அடுத்ததாக ஒரு சகோதரர் என்ன கேள்வி கேட்கிறாரு சொன்னா வலிமா விருந்தை புறக்கணிப்பது கூடுமா என்று கேட்கிறார் மார்க்கத்தில் ஒரு வலிமா விருந்து நடத்துறாங்க அந்த வலிமா விருந்தில் மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் இருக்கிறதாக தெரிகிறது ஏற்பாடுகள் நடப்பதாக அறிந்து கொள்கிறார்கள் எனவே இந்த வலிமா விருந்தை நாங்கள் புறக்கணிப்பதற்காக தயாராகுகின்ற நேரத்தில் விருந்த புறக்கணிக்க கூடாது என்று நபி சொல்லாஹு அலிவசல்ல அவங்க எச்சரித்து இருக்கிறாங்க எனவே கட்டாயம் நீங்கள் வர வேண்டும் என்ற மாதிரி சொல்றாங்க எனவே இது சம்பந்தமாக என்ன விளக்கம் என்று ஒரு சகோதரர் மல்வானையிலிருந்து கேட்டிருக்கிறார் அப்ப இந்த கேள்வியை நாங்க சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் மார்க்கத்துல வலிமாவுக்காக வேண்டி அழைப்பு விடுக்கப்பட்டால் அதை புறக்கணிக்க கூடாது என்று நபி சொல்லாஹு அலி வஸ்ல்ல அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறாங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க வலிமா விருத பத்தி ரசூ சல்லா அலிஸ் அந்த வலிமா விருந்தாக இருந்தாலும் சரி ஏனே ஒரு முஸ்லிம் சகோதரன் நமக்கு அளிக்கக்கூடிய ஒரு விருந்தாக இருந்தாலும் சரி அதை நாங்கள் புறக்கணிக்க கூடாது எப்படி வருதுன்னு பாருங்க புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி மூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தியை அப்துல்லா உமர் அலி அல்ல அறிவிக்கிறாங்க ரசூல் சல்லா அலிஸ்லாம் சொல்றாங்க இதா துயா அகதுக்கும் இழல் வலிமா உங்கள யாராவது ஒருவர் வலிமா விருந்துக்கு அழைக்கப்பட்டால் அதற்கு நீங்கள் கண்டிப்பாக ஏற்று அந்த வலிமா விருந்தில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் அதற்கு செல்லுங்கள் என்று நபி சொல்லா அலிஸ்லாம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க அதே போல இன்னொரு செய்தியில வருகிறது புகாரியில ஐயாயிரத்தி நூத்தி எழுவத்தி நாலாவது செய்தி அபு மூசல் அஷ் அரி அவர்கள் அறிவிக்கிறார்கள் முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்த முக்கியமான கடமைகள் ஒன்றாக விருந்துக்கு அழைத்தால் அந்த அழைப்பிதழை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் அதற்கு பதில் அளியுங்கள் என்று நபி சொல்லா அலிமர்கள் அவர்கள் இருப்பதை பார்க்கிறோம் அதே போல ரசூல் சல்லா அலிஸ்லாமர்கள் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை பற்றி சொல்கின்ற நேரத்தில் முஸ்லிமு அல்லது சித்துன் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்த கடமைகள் ஆறு இருக்கிறது அப்ப அது என்ன என்னயா ரசூல் அல்லா இந்த கடமைகள் என்ன கேட்ட நேரத்தில் இதா லக்கி தஹு ஃ வசலிம் আলাইஹி ஒரு முஸ்லிமை நீங்கள் சந்தித்தால் அவనికి சலாம் சொல்லுங்கள் வைதா தஆக்க ஃ அஜிபுஹூ ஒரு முஸ்லிம் உங்களுக்கு விருந்துக்காக அழைத்தால் அந்த விருந்தை நீங்கள் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று இன்னும் பல செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அறிவிக்கக்கூடிய செய்தி sahih muslimல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப ஒரு வலிமா விருந்துக்கு அல்லது பொதுவான ஒரு விருந்துக்கு அழைத்தால் நாங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டும் என்பது இந்த செய்திகள் இருந்து நாங்கள் விளங்கிக் கொள்றோம் அதே நேரத்தில் வலிமா விருந்த அழைப்பை அல்லது விருந்துக்கான அழைப்பை மறுக்கிறாரோ விட்டு விடுகிறாரோ அவர் அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் மாறு செய்து விட்டார் என்று கடுமையான எச்சரிக்கையாக வருகிறது அழைத்தால் செல்லுங்கள் என்றும் வருகிறது ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமை என்றும் வருகிறது இங்க என்ன வருது நீங்கள் செல்லாமல் இருப்பது அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாறு செய்வதில் அடங்கும் அவன் மார்க்கத்துல விருந்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது விளங்கிக் கொள்றோம் மார்க்கத்துல அல்லா ரசூலுக்கு மாற்றமாக நடந்து கொள்ள முடியுமா முடியாது அல்லா ரசூலுக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்கள் தான் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க முடியும் அப்போ ஒரு உண்மையான முஸ்லிமாக இருக்கக்கூடியவர் இன்னொரு முஸ்லிம் சகோதரன் வலிமாவுக்கு அழைத்தால் செல்ல வேண்டும் என்ற செய்தியை நாங்கள் இந்த இருந்து பார்க்கிறோம் ஆனா இந்த மாதிரி வலிமா விருந்துக்கு அழைக்கப்படுவதை கட்டாயமாக ஏற்று செல்ல வேண்டும் என்று ஹதீசுகள் இருப்பது வாஸ்தவம் தான் உரு வலிமா விருந்துல மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நிகழும் என்றால் மார்க்க அனுமதிக்கப்படாத ஷிருக்கான காரியங்கள் விதத்தான காரியங்கள் அனாச்சாரங்கள் நிகழ் நிறைந்திருக்கும் என்று சொன்னால் அத்தகைய வலிமா விருந்துக்கும் நாம் செல்ல வேண்டிய ஒரு நிலை இருக்கிறதா மார்க்கம் அப்படிதான் நமக்கு வழிகாட்டுமா என்று பார்த்தால் இது சம்பந்தமாக நாங்கள் கொஞ்சம் ஆய்வு செய்து பார்க்க வேண்டும் மார்க்கத்துல எது வலியுறுத்தப்பட்டு சொல்லப்பட்டுள்ளதோ அதை ஏற்று நிற்பது ஒரு முஸ்லிமுடைய கட்டாய கடமையாக இருப்பது போல மார்க்கத்துல எது நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த தடை செய்யப்பட்ட காரியங்கள்ல நாங்களும் ஈடுபடக்கூடாது அதிலே நாங்கள் கலந்து கொள்ளவும் கூடாது என்ற வகையில நாம் பேணுதலாக வாழ கடமைப்பட்டிருக்கிறோம் அது மார்க்கத்துக்கு முரணாக ஒரு வலிமா விருந்தில் மணவரைகளை ஏற்படுத்தி மணப்பெண்ணை அலங்காரம் செய்து பொதுமக்களுக்கு காட்சி அளிக்கக்கூடிய ஒரு காட்சி பொருளாக ஆக்கி அல்லது அந்த மணமகனை அலங்காரத்தோடு ஊறுபூராகவும் ஊர்வலம் கொண்டு சென்று அவளுடைய மறைவிடங்களை எல்லாம் அந்நிய ஆண்களுக்கு தென்படக்கூடிய விதத்தில் பகிரங்கப்படுத்தி அல்லது போட்டோ ஷூட்டின் என்ற பெயர்ல அந்த திருமண மண்டபத்துக்குள்ளே மணமகளும் மணமகளும் அந்த குடும்பத்தாரும் சேர்ந்து கூட்டம் கூட்டமாக காட்சியளித்து அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு இந்த மாதிரி போட்டோ ஷூட்டிங் பண்ணி அல்லது ஒரு இசை கூத்துக்கள் கச்சேரிகளை ஏற்படுத்தி கொண்டு நடனங்களை ஏற்படுத்திக் கொண்டு ஆடல் பாடல் கூத்துக்கும் நலங்களோடு ஒரு விருந்து நடக்கும் என்று சொன்னா இது நபிவலியின் அடிப்படையில் அடிப்படையில உண்டா இது மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட உண்டா இப்படிப்பட்ட ஒரு சபைக்கு கலந்து கொள்வதை இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அங்கீகாரம் தருமா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா அல்லாமா இறைவாய் இந்த மணமகளையும் மணமகனையும் ஆதமையும் ஹவுவாவையும் எவ்வாறினையும் சேர்த்து வைத்தாயோ அப்படி சேர்த்து வை என்று ஒரு ஆலிம் வந்து ஒரு ஹஸ்ரத் வந்து துமா பிரார்த்தனை செய்து அந்த அக்குதை நிக்காவை நிக்கா மஜ்லிசை ஏற்படுத்துவார் நடத்தி வைப்பார்கள் இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு திருமண விருந்துக்கு நாம கலந்து கொள்ளலாமா இது விதி இல்லையா சிறுக்கான காரியங்களை செய்வார்கள் மணமகனை மணமகளை அவங்க அலங்காரம் பண்ணி ஒரு மணவரையில வச்சு அவங்களுக்கு சில பால பாலையும் தண்ணீரையும் மோதி பார்த்து அவர்களுடைய கைகளிலே கொடுத்து அல்லது ஆரத்தி செய்து அவர்களுடைய அந்த கண்ணூர்களை கழிக்கக்கூடிய விதத்தில் பல காரியங்களை திருமண மண்டபங்களிலே நிகழ்த்துவார்கள் இந்த மாதிரி நிகழ்வுகள் அனாச்சாரங்களாக மார்க்கத்துக்கு மாற்றமாக நடக்கிறதா இருந்தா இன்னும் சொல்ல போனால் தாலி என்ற பேர்ல இந்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை சவடி என்ற பேர்ல முஸ்லீம் சமூகம் அதை ஏற்படுத்தி கொண்டு திருமண மண்டபத்திலேயே அதை அந்த மணமகளுக்கு அணிவிக்கக்கூடிய விதத்தில் பலரும் அதை தொட்டு ஆசீர்வதித்து கொடுக்கக்கூடிய நிலையிலெல்லாம் பல அனாச்சாரங்களை நிகழ்த்துவார்கள் இப்படியெல்லாம் நடக்கிற ஒரு சபைக்கு ஒரு திருமண விருந்துக்கு கலந்து கொள்ளணும் என்று ரசூல் சல்லாஸ்லாம் சொல்லுவாங்களா இதுக்கு கலந்து கொள்ளாவிட்டால் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மாற்றம் செய்ததாக ஆகிவிடுமா என்று நாங்கள் தேடி பார்த்தால் நபி சொல்லாஹ் அலிவஸ் அவங்க இந்த விஷயத்துல நாங்கள் எப்படி நடந்து கொள்ளணும் என்றதை நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க நபி சொல்லா அலுவலாம் ஒரு முறை தனது மகளான ஃபாத்திமா அலி அல்லா அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க அவங்கள விருந்துக்காக அழைத்த நேரத்தில் ரசூல்லா விருந்துக்கு போறாங்க அத்தன் நபி சொல்லாஹு அலி வல்லாம் பைத்த ஃபாத்திமா அலைகான் ரசூல்லா ஃபாத்திமா அலி அல்லா வீட்டுக்கு போனாங்க ஆனால் வீட்டுக்குள்ளே நுழையவில்லை அப்ப உடனே அலிர் அலி உள்ளாவை இதை பத்தி ஃபாத்திமா அலிவுல்லான் கிட்ட சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க என்று சொல்லி நீங்க கேட்டுவாங்க அல்லாவின் தூதர் சொல்லா அல்லிமலி காரணத்தை கேட்டுவாங்க ஏனு கண்ட வீட்டுக்குள்ள வரலன்னு கேக்கும் போது ரசுல்லா சொல்றாங்க அலிர் அலி உள்ள கேட்கும் போது ரசுல்லா சொல்றான் இன்னி ராயித்வாலா பாபிஹா சித்திரன் மௌஷியன் நான் வந்து உங்களுடைய வீட்டுல வாசலில் பல வண்ணங்களை கொண்ட ஒரு திரைச்சீலையை பார்த்தேன் இங்கெல்லாம் உருவம் பொறிக்கப்பட்ட நிலை இருக்கல பல வண்ணங்களை கொண்டு அலங்காரம் மேற்படுத்தப்பட்ட ஒரு திரைச்சீலையை பார்த்தேன் மாலி எனக்கு இந்த துனியாவுக்கு என்ன தொடர்ந்து இருக்கிறது இந்த மாதிரி அலங்காரம் செய்யப்பட்ட ஆடம்பரமான இடங்களுக்கு நினைத்து நான் வரவில்லை என்று நபி சொல்லாஸ்லாம் சொல்றாங்க அப்ப இத அலி அல்லான் வந்து அலியும் இந்த விஷயம் சம்பந்தமாக பாத்திமா அலி அல்லா அவர்களிடம் சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க அல்லாஹவின் தூதர் இந்த விஷயத்திலே நான் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எனக்கு கட்டளை இடட்டுமே என்று சொன்னார்கள் அப்ப ரசூல் பைத்தின் துருசிலுலின் அஹ் அந்த திரைச்சீலையை இந்த வீட்டாருக்கு நீங்கள் கொடுத்து விடுங்கள் அவர்களுக்கு அதிலே தேவை இருக்கிறது என்று நபி சொல்லாஹ்லாம் சொன்ன செய்தி சையுல் புகாரிலே ரெண்டாயிரத்தி அறுநூத்தி பதிமூணாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இதை அப்துல்லா அவர்கள் அறிவிக்கிறார்கள் அப்ப ஒரு சாதாரண விருந்துக்கு ரசூல் சல்லாஹிஸ்லாம் வர்றாங்க வரும் பொழுது அந்த விருந்துக்கு வர்ற நேரத்துல பல பல வண்ணங்களை கொண்ட ஒரு திரைச்சீலை இருப்பதை பார்த்தே ரசூல் அந்த விருந்த புறக்கணிக்கிறாங்க ஏன் புறக்கணிச்சாங்க மாலிவலி துனியா எனக்கும் இந்த துனியாவுக்கும் என்ன இருக்குது என்று கேட்டாங்க இப்ப இன்று வலியுமா என்ற பேர்ல நடத்துற திருமண வைபவங்களுக்கு ரசூல் சல்லாஹிசம் இந்த காலத்துல இருந்தா கலந்து கொள்ளக்கூடிய நிலையிலேயே இருக்குது இவங்க போடுற கூத்துகளுக்கும் பொம்மாலங்களுக்கும் அல்லாவின் துதர் வெறுமனே திரும்பி போக மாட்டாங்க இந்த காலத்துல மாத்திரம் ரசூல் உயிருடன் வாழ்ந்து இந்த முஸ்லீம் சமூகத்துல நடைபெறுகின்ற திருமண விருந்துகளுக்கு ரசூல்லாவுக்கு நீங்கள் அழைப்பு கொடுத்து அந்த திருமண விருந்துகளுக்கு மட்டும் அவங்க வந்தாங்கன்னு வைங்களே வெறுமனே திரும்பி போக மாட்டாங்க பதுவா செஞ்சுட்டு தான் போவாங்க அந்த அளவுக்கு அனாச்சாரங்கள் நிறைந்து காணப்படுகிறது அப்ப வந்து வலிமா விருந்துக்கு கூப்பிட்டாலே போகணும் என்றது மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் நடந்தாலும் இந்த சபையில கலந்து கொண்டு ஆகணும் என்ற மாதிரி சித்தரிக்க கூடாது வலிமா விருந்துக்கு நல்லபடியா மார்க்கம் சொல்லக்கூடிய விதத்துல ஒருவர் அழைத்தால் செல்ல வேண்டும் மார்க்கத்துக்கு மாற்றமான நிலை காணப்படும் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் தாலா நமக்கு என்ன வழிகாட்டுகிறான் திருக்குறுவான்ல நாலாவது அத்தியாயத்துல நூத்தி நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்கிறான் ஒக்கது நஸ்ஸல அலைக்கும் ஃபில் கிதாப் இந்த வேதத்தில் உங்களுக்கு முன்கூட்டி அறிவிக்கப்பட்டிருக்கிறது அந்நிலா சமீபத்து மாயா தில்லாஹி யுக் ஃபருபிஹா வையுஸ்தாபிஹான் அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி செய்யப்படுகின்ற அல்லது புறக்கணிக்கப்படுகின்ற மறுக்கப்படுகின்ற சபைகளாக இருந்தால் சலா தூமாகும் அவர்களோடு நீங்கள் ஒருபோதும் அமராதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் அது எது வரைக்கும் என்றால் அத்தா யஹூஃபி ஹதீசின் வைரியி அது அல்லாத வேறு பேச்சுக்களில் அவர்கள் மூழ்கும் வரைக்கும் இன்னக்கும் இதன் விசலுகும் அப்படி இல்லாமல் அவர்கள் அல்லாஹுடைய வசனங்களை கேலி செய்து கொண்டு புறக்கணித்துக் கொண்டிருக்கும் நிலை நீடிக்கும் பொழுதே நீங்கள் அந்த சபைக்கு செல்வீர்கள் என்று சொன்னால் இன்னக்கும் இதம் விசலுகும் நீங்களும் அவர்களை போன்றவர்கள் என்று அல்லாஹு தாலா திருக்குருவான நமக்கு கண்டனம் தெரிவிக்கின்றார் அப்போ ஒரு சபையில மார்க்கத்துக்கு மாற்றமான காரியங்கள் நிகழும் என்று சொன்னால் அந்த மார்க்கத்துக்கு மாற்றமான காரியம் நிகழும் போது நாம அந்த சபைக்கு கலந்து கொள்ள கூடாது அப்ப மார்க்கத்துக்கு முரணாக ஆடல் பாடல் இருந்தால் எப்படி கலந்து கொள்வது மார்க்கத்துக்கு முரணாக அவர்கள் சிறுக்கான காரியங்களில் ஈடுபட்டால் எப்படி கலந்து கொள்வது விதிகத்தான காரியங்களில் ஈடுபட்டால் எப்படி கலந்து கொள்வது அனாச்சாரங்களில் ஈடுபட்டால் எப்படி கலந்து கொள்வது ஆண்கள் பெண்கள் கலப்படமாக அதே நேரத்தில் ஆண்கள் பெண்கள் ஹஜ்னமி மஹரமி வேறுபாடு இல்லாமல் அவுரத்துகள் வெளிப்படுகின்ற வகையில் ஒரு சபையை அவர்கள் ஏற்படுத்தினார்கள் ஏற்படுத்தினார்களெண்டா திருமண விருந்துன்ற பேர்ல வலா யுபுதீன ஜீனத்தகும்னு பெண்கள் அவர்களுடைய அலங்காரங்களை வெளிப்படுத்த கூடாது என்று கடுமையாக தடை விதித்திருக்க கூடிய நிலையில திருமணம் மொத்தமா வெளிப்படுத்தக்கூடியதை அப்படிப்பட்ட ஒரு சபையில அந்த அலங்காரம் வெளிப்படுத்தப்படுதல் நீடிக்கும் பொழுது எவ்வாறு நாங்கள் கலந்து கொள்ளலாம் அவங்க அது அல்லாம நல்ல காரியங்கள்ல ஈடுபடும் போது கலந்து கொள்ளலாம் நல்ல காரியங்கள் ஈடுபடக்கூடிய நிலையில் இன்றைய காலத்துல இந்த திருமண மண்டபங்கள்ல திருமணங்கள் நடைபெறுகிறதா என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் எனவே இது போன்று அல்லாண்ட வசனம் கேலி செய்யப்பட்டு புறக்கணிக்கப்பட்டு அந்த ஜீனத்தை பத்தி அவங்க யோசிக்கல அதை பத்தி பரவாயில்ல யோசிக்கிறாங்க அல்லது மார்க்கத்துல அல்லாத வழிமுறைக்கு மாற்றமாக செய்வதை பற்றி கவலைப்படவில்லை அது வேற நாட்களில் பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறார்கள் என்றால் இவங்க அல்லாவுடைய வசனங்களை கேலி செய்யறாங்க புறக்கணிக்கிறாங்க மறுக்கிறாங்க இந்த நிலையில நாங்க அந்த சபைகள்ல கலந்து கொள்ள கூடாது என்று குருவான்னு இருக்கும் பொழுது எப்படி வந்து நாங்க அந்த என்று கூப்பிட்டாங்க என்பதனால் கலந்து கொள்வது அப்ப இந்த ரெண்டு வேறுபாட்டை நாங்கள் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் வலிமாவுக்கு கண்டிப்பாக அழைக்கப்பட்டால் நாங்கள் செல்ல வேண்டும் அது எப்படிப்பட்ட வலிமாவா இருக்கணும் வலிக்கு உட்பட்ட ஒரு வலிமாவா இருக்கணும் வலிக்கு உட்பட்ட ஒரு வலிமாவாக இருந்து அப்போது நாங்கள் அந்த வலிமாவிலே கலந்து கொள்ளவில்லை என்றால் நாங்கள் அல்லார சொலுக்கு மாற்றம் செஞ்சிட்டோம் முஸ்லிம்க்கு செய்ய வேண்டிய கடமையை நாங்கள் புறக்கணிச்சிட்டோம் என்று அர்த்தம் இதை விளங்கப்படுத்தக்கூடிய விதத்துல ரசூல் சொல்லா அல்லம் ஒரு செய்தியில சொல்றாங்க வலிமாவுக்கு கூப்பிட்டாலே போகணும் அதை எப்படி நீங்க புரிஞ்சு கொள்ளணும் என்று சொன்னா நபி சொல்லாம் சொல்றாங்க சஹிள் புகாரில் ஐயாயிரத்தி நூத்தி எழுபத்தி எட்டாவது செய்தியாக வருது அபு ஹுரைரா அலி அல்லா அறிவிக்கிறாங்க எனக்கு விருந்தாக இது வலிமாவாக இருந்தாலும் வேறு விருந்தாக இருந்தாலும் சொல்றாங்க எனக்கு விருந்தாக ஒரு ஆட்டுக்காலின் பகுதி அது பெரிய அளவுல மதிப்பு மிக்க ஒரு விருந்தாக கருதப்படாது ஆட்டுக்கால கீழ்பகுதியை எனக்கு விருந்தாக தரப்பட்டாலும் ல அஜப்து நான் அதற்கு பதிலளிப்பேன் அப்ப மட்டமான அளவில் நீங்கள் ஒரு விருந்தை கொடுத்தாலும் விருந்து கெண்டு என்னை அழைத்தால் நான் உங்களுடைய விருந்து அழைப்பை ஏற்று நான் அதற்கு சமூகம் அளிப்பேன் என்று நபி சொல்லலாம் சொல்றாங்க வல உகுதிய இளைய குரானும் எனக்கு ஒரு ஆட்டுக்காலின் கீழ் பகுதி அன்பளிப்பாக கிடைத்தாலும் மக்களிடமிருந்து கிடைக்கக்கூடிய அன்பளிப்புகள் ஒரு மட்டமான நிலையில ஒரு ரொம்ப பெருமதி குறைவான நிலையில எனக்கு அன்பளிப்பு கிடைத்தாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று நபி சொல்லி பார்க்குறோம் அப்ப ஒரு ஏழை ஒரு விருந்து கொடுக்கிறான் அந்த ஏழையிட விருந்து வலிமா விருந்து வலிக்கு உட்பட்டதாக இருக்கிறது பெரிய பிரியாணி எல்லாம் கிடைக்காது பெரிய அளவுல சுவையான உணவா இருக்காது என்று இருந்தாலும் அந்த உணவுடைய தரத்தை நினைச்சு நான் போகாம இருக்கக்கூடாது அந்த ஏழை ஒரு முஸ்லிம் நபி வழிப்படி செய்கிறார் கண்டிப்பாக நான் அதற்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும் நான் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லாத சொல்லுக்கு நான் மாற்றம் செய்யக்கூடாது என்று கலந்து கொள்ள சொன்னாங்களே தவிர பணக்காரன் வசதி படைத்தவர் அவருடைய வசதியின் திமிரின் காரணமாக அவங்களோட வசதி கேட்ப அவங்க திருமண விருந்து கொடுக்கலாம் அது பிரச்சனை கிடையாது ஆனா ஆடம்பரமாக வீண் விரயமாக அனாச்சாரமாக மார்க்கத்துக்கு முரணாக அல்லாவுடைய போதனைகளை புறக்கணிக்கக்கூடிய விதத்துல பிரஸ்டைய போதனைகளை புறக்கணிக்கக்கூடிய விதத்துல ஒரு வலிமா விருந்தை கொடுப்பாங்கன்னு சொன்னா அத்தகைய வலிமா விருந்துகளில் கலந்து கொள்வதற்கு மார்க்கம் எந்த வகையிலுமே நமக்கு அனுமதியை தராது இன்னும் சொல்வதாக இருந்தால் நபி சொல்லாஹலி சொல்லம் அவர்கள் நமக்கு பொதுவான ஒரு வழிமுறையை சொல்லி ஒரு தீமையை கண்டால் நாங்க அதை தடுக்கணும் இப்ப வலிமா விருந்துக்கு போறோம் அதுல பிதிரத்து நடக்குது நாங்க தடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் சிறுக்கு நடக்குது தடுக்கக்கூடியவங்களா இருக்கணும் அனாச்சாரம் நடக்குதுன்னா ஆடல் பாடல் கூத்துக்குமால நடக்குதுன்னா அதை தடுக்கக்கூடியதா இருக்கணும் அலங்காரம் செய்யப்பட்ட மனப்பெண்ணை மனவரையில் அவர்கள் தோரணையாக மக்களுக்கு காட்சி பொருளாக காட்டியிருந்தால் இதை அப்புறப்படுத்துமாறு நாம் அதை சொல்ல வேண்டும் அந்த சக்தி இருந்தால் போகலாம் ரசூல் அப்படித்தான வழிகாட்டுறாங்க மன் ராம்கும் முன்கரன் உங்களை யார் ஒருவர் ஒரு தீமையை காணுகிறார்களோ அதை தன்னுடைய கரத்தால் தடுக்கட்டும் அதற்கு அவர் சக்தி படைக்கவில்லா இல்லாவிட்டால் பபிலிசானிஹி தனது நாவல் தடுக்கட்டும் இல்லம் வஸ்ததி அதற்கும் சக்தி பெறாவிட்டால் பபி கல்விஹி உள்ளத்தால் வெறுக்கட்டும் வதாலிக்கால் அஃபுல் ஈமான் இதுதான் ஈமான்ல குறைந்த நிலை என்று அபு சைத் அல் ஹுதிர் அலி அல்லான் அவர்கள் ரசூலா சொன்னதாக அறிவிக்கிறாங்க சஹி முஸ்லீம்ல எழுபத்தி ஒன்பதாவது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்ப மலிமா விருந்துக்கு போய் அதுல தீமையை காண்கிறோம் ஆனா தடுக்க மாட்டோம் கையால தடுக்க மாட்டோம் வாயால தடுக்க மாட்டோம் மனசால மட்டும் வெறுத்துட்டு வாரம் என்று நல்ல புரியாணிய வயிறு முட்டை சாப்பிட்டு வந்தால் இது உள்ளத்தால் வெறுப்பதில் வருமா வராது அப்ப புறக்கணிப்பதுதான் உள்ளத்தால் வெறுப்பது என்பது தீமையை சக்தி இருந்தால் தட்டி கேட்கணும் கையாலே தடுக்கணும் முடியாட்டி வாயால தடுக்கணும் முடியாட்டி அந்த சபையை விட்டு நாங்க விலகணும் என்பது இஸ்லாத்தின் வழிகாட்டலாக இருப்பதனால் விருந்தென்றா கண்டிப்பா போகணும் ஆனால் மார்க்கத்துக்கு மாற்றமாக இருந்தால் அந்த சபையில தீமையை தடுக்க முடியும் என்றால் இருந்து போய் தடுத்து நல்ல வழிப்படி அதை நபி வழிப்படியை செய்வதற்கான ஒரு ஏற்பாடை நாங்க செய்யணும் அதை முடியாவிட்டால் தீமையான காரியங்கள் நிகழ்த்தும் நிகழ்த்தும்போது நாங்கள் அந்த இடத்திலிருந்து வெளியேற வேண்டும் அந்த தீமையிலிருந்து அவர்கள் விடுபட்டு சரியான வேலையை செய்யும் போது கலந்து கொள்வதற்கு நமக்கு அனுமதி இருக்கிறது என்பதுதான் இந்த செய்திகளிலிருந்து நமக்கு தெளிவான விளக்கமாக கிடைக்கிறது